ஓகே ஜனா வருவேன். வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான பிளாட்டில் வந்திருக்கோம். ஒரு அருமையான பிளாட்டு. மொத்தம் 15 சென்ட் இருக்குது. அந்த ரோடு பாருங்கள், பக்கத்தில் பெரிய ரோடு, வண்டியெல்லாம் போகுது, டம்பெல்லாம் போகுது. அந்த ரோடு அழகான இடம். அங்கே
வாங்க பைக்கை சரி பண்ணிட்டு வருவோம். ஏன்னா வண்டி போக முடியல நம்ம, அதனால் வண்டியை போக ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் வரேன்.
வணக்கம், CHRIS LAND PROMOTER. ஒரு 15 சென்ட் சூப்பரான ரோட்டு சைடில் உங்களுக்கு அழகான இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோயிலேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர் கேசவன்புதூர் பகுதியில் தான். நல்ல 2 மாமரம் நிற்கிது. உங்களுக்கு அழகான இடம். ஒரு செம்மண் தர உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு 3,75,000 ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 3,75,000 ரூபா. நல்ல பாத வசதி. பக்கத்தில் எல்லாமே வீடுகள். இந்த பாருங்கள், எல்லாமே வீடுகள், புது புது எல்லாம் பெரிய வீடுகள் இருக்குது. நல்ல செழிப்பான இடம். 2 மாமரம் நிற்கிது. ஒரு தோட்டம் வைக்கிறதுக்கு, இல்லைன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு சூப்பரான இடம். மேற்கு திசையை பார்த்து இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. உடனே கால் பண்ணுங்கள் CHRIS LAND PROMOTER-ஐ. நம்பிக்கையாக நீங்கள் யார் வாராங்களோ அவங்களுக்கு இந்த இடம் வாங்கி தர முடியும். உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வாங்க இடத்த எல்லாமே பாருங்கள். பக்கத்தில் வீடுகள் எல்லாருமே இருக்குது. நல்ல ரோட்டு பக்கம் சப் ரோடு தான். சுற்றிலும் வீடுகள், புதிய புதிய வீடுகள்லாம் கட்டியிருக்காங்க. அந்த வீடியோ நல்லா பார்த்துட்டு விலை குறைஞ்ச ப்ரைஸ், ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸு. 15 சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு 3.75 சொல்கிறாங்க. உங்களுக்கு நேரடியாக பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி தரலாம். நன்றி.
வீடுகள் வந்து.